வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் போர்களில் பயன்படுத்தப்படும் ஒரு புதிய வகை ஆயுதம் ட்ரோன்னு சொல்கிறாங்க. ட்ரோன்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்சது தான், ஒரு ஹெலிகாப்டர் மாதிரியான ஒரு அமைப்பு. ஆனால் வந்து அதை இயக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதை வந்து நம்ம இந்த ரேடியோ வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ரிமோட்லேயே வந்து இயக்குவது. அதில் நிறைய வகைப்பாடு இருக்குது. அதோட வேலைகளும் பல வேலைகள் இருக்குது. அதில் குறிப்பாக ஒரு ட்ரோனை மட்டும் காமிகாசி ட்ரோனுன்னு சொல்கிறாங்க. காமிகாசி ட்ரோன்னா என்ன? அந்த காமிகாசி அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். காமிகாசிங்கிற வார்த்தையை வந்து உலகத்துக்கு கொடுத்தது ஜப்பான். இந்த காமிகாசிக்கு அந்த ஜப்பானிய மொழியில் இணையான தமிழ் வார்த்தை அப்படின்னா அது வந்து புனித காற்று. ஒரு ஆயுதம் மக்களை தாக்கி அழிக்குது, அதுக்கு பேர் காமிகாசியா அப்படின்னா, ரெண்டாவது உலக யுத்தத்தில் ஜப்பானியர்கள் வந்து தற்கொலை படையை பயன்படுத்துவாங்க. அந்த தற்கொலை படையினாக்கா இது வந்து விமானத்தில் விமானப்படை பிரிவில் ஒரு பகுதி தற்கொலை படை பிரிவாக பயன்படுத்துனாங்க. அதாவது 1939 உலக யுத்தம் ஆரம்பிச்சிச்சு. யாருக்கும் யாருக்குன்னாக்கா பல நாடுகள். இதில் வந்து ஒரு சார்பை வந்து நம்ம வந்து தி அலாய்ட் ஃபோர்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா நேச நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மற்றொரு நாடை மற்றொரு குரூப்பை வந்து பார்த்திங்கன்னா த ஆக்சிஸ் ஆஃப் பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அச்சு நாடுகள். அச்சு நாடுகள்னால் ஜெர்மனி, ஹிட்லர் தெரியாத ஆளே இருக்க மாட்டீங்க. ஜெர்மனி, முசோலினி, இத்தாலியில் முசோலினி, அப்புறம் ஜப்பான். இது மூன்று முக்கிய நாடுகள். இவர்களோடும் மற்ற நாடுகள்லாம் இருந்தாங்க. நமக்கு அருகாமையிலனாக்கா தாய்லாந்துலாம் கூட வந்து அச்சு நாடுகள் இருந்தாங்க. நம்ம சுபாஷ் சந்திர போஸ் ஜப்பானோட உதவியோட, அதாவது தாய்லாந்து சேர்ந்து தான் பர்மா பிடிச்சது ஜப்பானுக்காக. அப்போது நம்ம நார்த் ஈஸ்ட் வரையும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் யுத்தம் முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டாவது யுத்தம் முடிவுக்கு வர இந்த ஜப்பானில் போடப்பட்ட குண்டு ஒன்று, அதே சமயத்தில் அங்கே யூரோப்லேயும் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. அதாவது யூரோப்பில் முடிவுக்கு வந்தாலும் இங்கே ஜப்பான் முடிவுக்கு வர விட்டுருக்காது அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த குண்டு போடாட்டி.
1941ல் யுத்தம் ஆரம்பித்து 2 வருஷம் முடிஞ்ச பிறகு அமெரிக்கா வந்து நியூட்ரலாக இருந்துச்சு. நான் 2 குரூப்பையும் சப்போர்ட் பண்ணலன்னு. இந்த ஜப்பான் வந்து வாலண்டியராக பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பசிபிக் முழுக்கவே அவங்க தான் சண்டை போட்டாங்க. ஹிட்லர் ஜெர்மனியோட யூபோட் வந்து நிறைய நாட்டில் போய் குண்டு போட்டு இல்லை, அது இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. ஆனால் ஆதிக்கம் செலுத்தினதுன்னா ஜப்பானியர்கள் தான். இவர்கள் வந்து அமெரிக்காவின் 50 மாகாணங்களில் ஒரு மாகாணமான ஹவாய் தீவை, ஹவாய் தீவில் உள்ள அந்த பேர்ல் ஹார்பர் என்ற இடத்துல அமெரிக்காவின் கப்பற்படை தளம் ஒன்று இருந்தது. அவசியமே இல்லாமல் போய் அவங்க தாக்குனாங்க. ஏன்னா இவங்க ஒரு நியூட்ரலாக இருக்கிறாங்க. இந்த ரெண்டாவது உலக யுத்தத்தில் நியூட்ரலாக இருந்த நாடுகள்னால் இப்போ ஸ்வீடன் கூட நியூட்ரலாக தான் இருந்துச்சு. ஜெர்மனிக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு நாடு, அவங்க பங்கெடுக்கலை. அது ஒரு மன்னராட்சி நாடு, இன்ன வரையும் மன்னராட்சி நாடாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர்கள் ஜப்பானியர்கள் வேண்டுமென்றே போய் அமெரிக்காவை தாக்கி அந்த பேர்ல் ஹார்பர் துறைமுகத்தை பெரிய சேதத்துக்கு உள்ளாக்கும் போது, இந்த பேர்ல் ஹார்பர்னு ஒரு படமே வந்திருக்கு. மைக்கேல் பே டைரக்ட் பண்ண ஒரு படம், அருமையான படம், ஒரு காதல் கலந்த உலக சண்டை படம், அது நல்லாயிருக்கும். அப்போது இவங்க பண்ணுறது என்னென்னா, வேலியில் போகிற ஓணானை பிடிச்சி வேட்டிக்குள்ளே விட்ற கதையாக ஜப்பான் பண்ணாங்க. ஆனால் அவங்க வேட்டிக்குள்ளே விட்டது ஓணான் கிடையாது, அது மிகப்பெரிய கொடிய விஷப்பாம்பு. அதுதான் வந்து ஜப்பானியர்களை வந்து அன்கண்டிஷனல் சரண்டருக்கு கொண்டுட்டு வந்தது. ஹிரோஷிமா நாகசாகியில் 2 குண்டை போட்டு. அமெரிக்கா யுத்தத்துக்குள்ளே வந்த பிறகு அமெரிக்கா வந்து ஈஸ்ட் கோஸ்ட் வழியாக அட்லாண்டிக் வழியாக யூரோப்புக்கு படை செய்ய போனாங்க. அதே சமயம் அவர்களோட வந்து மேற்கு கடற்கரையிலேருந்து பசிபிக்கில் ஜப்பான் கூட சண்டை போடணும். மெயினாக பசிபிக்கில் ஜப்பான் கூட சண்டை போட்டாங்க. அதே சமயத்தில் ஜெர்மன் நேவி கூட சண்டை போட்டாங்க, இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அந்த காலத்திலே வந்து அமெரிக்கா வந்து ஒரு இராணுவ சூப்பர் பவர் தான். அவர்கள்ட்ட வந்து கப்பற்படையே மிகப்பெரிய கப்பற்படை. அவங்கள்ட்ட அந்த காலத்தில் வந்து இந்த விமானம் தாங்கி கப்பல் இல்லையே ஒழிய, ஆனால் எண்ணிக்கையில் அவங்க கப்பல்லாம் நிறையா இருந்துச்சு, பெரிய பெரிய கப்பல்லாம் வச்சுருந்தாங்க. இதை வந்து ஜப்பானால் சமாளிக்க முடியலை. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து ஜப்பான் வந்து அந்த பசிபிக் தீவில் நிறைய இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருந்ததுனால அமெரிக்காவை அவங்களால சமாளிக்க முடியாமல் இருக்கும்போது அவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அந்த விமானப்படையில் ஒரு பகுதியை தற்கொலை படையாக மாற்றி அந்த விமானத்தில் வந்து அதிக அளவு வெடிப்பொருட்களை ஏற்றிக்கிட்டு அந்த விமானி நேரே போய் அந்த அமெரிக்க கப்பல் மீது மோதி வெடிக்க செய்வது.
அப்படிங்கும்போது அது ஒரு தற்கொலைப்படை. அதில் அந்த விமானி சாவார், கப்பலும் கவுக்கப்படுங்கிற நோக்கம். அது அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாதிச்சதை இந்த வரலாற்று ஆசிரியரும் சொல்லலை. அந்த காமிகாசி தான் அதே அர்த்தம். அதே அர்த்தத்தில் தான் இன்றைய மாடர்ன் வார்ஃபேரில் அந்த ட்ரோன்கள், அதாவது வந்து நீங்கள் மிசைல், லாங் ரேஞ்ச் மிசைலோட கம்பேர் பண்ணும்போது, அதன் விலையோட கம்பேர் பண்ணும்போது ட்ரோன்கள் விலை குறைவு தான். நம்ம இந்த இந்த இப்போது ஸ்கேல்ப் மிசைல்னு ஒன்று யூஸ் பண்ணாங்க. அதோட ஒரு ஸ்கேல்ப் மிசைலோட விலையே 250 கோடி சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது ட்ரோன் வந்து விலை கம்மி தான். அந்த ட்ரோனோட சைஸ் பெருசாகவும் பண்ணிட்டாக்கா அவங்க ரேடாரில் சீக்கிரம் மாட்டிக்கும், அது உயரமாக பறக்காது. அப்போ இது ட்ரோன் என்ன பண்ணும்னா, இதில் அந்த பேலோடுன்னு சொல்லப்படுகிற வெடிமருந்தை ஏற்றிக்கிட்டு அது நேராக அந்த இலக்கை நோக்கி பறந்து போய் இலக்கின் மீது மோதி வெடித்து வெடித்து அந்த இலக்கை அழிப்பது தான் அதோட நோக்கம். ஸோ அதேனால தான் அதே தற்கொலை மாதிரி செய்து கொள்வதனால தான் அந்த ட்ரோன்களுக்கு காமிகாசி ட்ரோன். ஏன்னா அது வந்து ஒரு தடவை தான் பயன்படுத்த முடியும். நீங்கள் அந்த வந்து நேரடியாக போய் மோத விட்டுட்டிங்கன்னா வெடிச்சு போயிடும். அது போய் குண்டை போட்டுட்டு திரும்பி வர்றதில்லை. அதனால தான் அந்த பேரை பயன்படுத்துகிறாங்க. இதே போல் ஜப்பான் வந்து இந்த மாடர்ன் காலத்தில் உலகத்துக்கு கொடுத்த இன்னொரு வார்த்தையும் இருக்குது, சுனாமி. உங்களுக்கு தெரியும், சுனாமி ஜப்பானில் வந்து அந்த காலத்துலேருந்து ஏற்படுற ஒன்று தான். அதை நம்ம வந்து 2004 வந்து சுனாமிக்கு பிறகு இங்கே வந்து ஆழி பேரலை அப்படின்ற ஒரு பேரை வந்து பரவலாக பயன்படுத்துனாங்க. அதுக்கு பிறகு அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சங்க காலத்தில் ரெண்டாவது சங்கம் கபாடபுரத்தில் வளர்த்ததை சொல்லுவாங்க. அந்த கபாடபுரம் இன்னைக்கு இல்லை, இந்தியாவில் இல்லை. அது கடலுக்குள்ளே வந்து மூழ்கினதுக்கு காரணம் கடல் கோள் கொண்டு போனதாக இலக்கிய சான்றுகள் இருக்குது, ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ்லாம் இல்லை. அது நிறைய சொல்லுவாங்க, லெமூரியா கண்டம் அப்படிம்பாங்க. இந்த கண்டத்திட்டுகள் பிரிவதற்கு முன்னால் இந்த கான்டினென்டல் ரிஃப்ட்னு சொல்லுவாங்களே, அதுக்கு முன்னாடி வந்து உலகமே ஒன்றா இருந்ததாகவும், அப்போது ஒரு சில பேர் தியரிட்டிக்கலாக அதை வந்து நிறுவ பார்க்குறாங்க. அந்த உலகத்தோட இந்த மேப்பை வந்து ஜிக்ஸா பசில் மாதிரி வந்து ஒட்டி அதை நிறுவ பார்க்குறாங்க. ஸோ ஜப்பான் இந்த ரெண்டு வார்த்தையும் வந்து உலகத்துக்கு கொடுத்துருக்கு, சுனாமி மற்றும் காமிகாசி. இது ரெண்டுமே மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒன்று ஆயுதம் மனிதனால் தயாரிக்கப்பட்டது, இன்னும் ஒன்று இயற்கையால் நிகழ்த்தப்படும் ஒரு நிகழ்வு. ரெண்டுமே அழிவை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான். நன்றி.